அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மேஷராசிக்காரர்களுக்கான செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்களை தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சூரிய பகவான் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதமாகும். மேலும் சூரியன் புதனோடு சேர்ந்து புதாதித்ய யோகத்தையும் சுக்கிரனுடன் சேர்ந்து சுக்கிர ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகின்றார். இதன் காரணமாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பலவிதமான யோகங்களும் இந்த செப்டம்பர் மாதத்தில் உருவாகுகின்றது. அந்த வகையில் மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது, இந்த மாதத்துல இவங்க செய்யக்கூடிய தொழில் வேலை வாய்ப்பு எல்லாம் எப்படி இருக்கும் என்பது போன்ற பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே மேஷ ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமானதாக இருக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு படிப்பு மற்றும் விளையாட்டு போட்டிகளில் பெரிய அளவில் சாதகமாக இருக்காது. ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி தொடர்பான வேலையில் எதிர்பார்த்த வெற்றியை பெறுவீர்கள். அரசு பணி தொடர்பான முயற்சியில் உங்களுக்கு சாதகமான பலன்களும் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தனத்தில் நவ கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானின் சஞ்சாரமும் நடக்க இருக்கிறது. உங்களின் வேலை மற்றும் குடும்ப விஷயத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பிறரின் ஆறுதல்களையும் பெறுவீர்கள். இந்த மாதத்தில் நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். தொழில் ரீதியாக உங்களுக்கு இந்த மாதத்தில் அதிகமான நற்பலன்களும் கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்ட இலக்குகளை அடைய முடியும். வெற்றிக்கான நேரம் என்பதால் அதிக முயற்சி எடுங்கள். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதிக லாபத்தையும் பெற முடியும். புதிய திட்டங்கள் மூலம் நல்ல லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். உங்களின் நிதி நிலை சிறப்பான முன்னேற்றத்தை காண்பீர்கள். பணத்தை சேமிக்க வாய்ப்பு கிடைக்கும். இருப்பினும் உங்கள் வருவாய் ஏற்ற செலவுகளை செய்வதில் திட்டமிட்டு செயல்படுங்கள். குடும்ப உறவில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் துணையுடன் நெருக்கமும் அதிகரிக்கும். உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக எந்த ஒரு வேலைகளையுமே தைரியமாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்து முடிப்பீர்கள். மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு இருந்த சுப காரியங்கள் எளிதில் நடந்துவிடும். திருமண முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலையை நிலவுகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த சலுகைகள் கிடைக்கும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாடு செல்லும் யோகமும் ஒரு சிலருக்கு உண்டாகும்.
திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்களும் நிகழும். நண்பர்களும் அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தெய்வ பக்தியும் அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். பணப்புழக்கமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலையே உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உண்டாகும். மாத பிற்பகுதியில் குடும்ப பெரியவர்களால் நன்மைகள் நடக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கையும் உண்டாகும். ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும். உடல் நலனிலும் கவனம் தேவைப்படுகிறது. வாகனத்தில் ஒரு சில பழுதுகள் ஏற்படலாம். தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறிய அளவில் பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். அலுவலகத்தில் அதிக பணிச்சுமை ஏற்படுவதால் மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது. ஒரு சிலருக்கு திடீர் இடமாற்றம், பணிமாற்றமும் ஏற்படும். எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையை காணப்படுகிறது. உழைப்புக்கு ஏற்ற ஆதாயமும் கிடைக்கும். மறைமுகமான பிரச்சனைகளையும் சமாளிக்க வேண்டி இருக்கும். மாத பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கை அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்கள் வகையில் மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். வாழ்க்கை துணையின் அன்பும் அவர் வழி உறவுகளால் உங்களுக்கு நன்மைகளும் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளியூரில் இருக்கின்ற புனித தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படலாம். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் உங்களுக்கு முன்னேற்றத்தை வழங்குவார். உடல் நிலையில் உற்சாகம் தோன்றும். தொழிலில் ஏற்பட்ட தடையும் விலகும். வியாபாரம் விருத்தியாகும். உங்களிடமிருந்த போட்டியாளர்கள் விலகுவார்கள். இழுபறியாக இருந்த வேலைகளையும் முடிப்பீர்கள். நீண்ட கால வழக்கு சாதகமாகும். தனஸ்தான குரு பகவானால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கையும் காப்பாற்றுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் நேரடியாக கவனம் செலுத்துவீர்கள். பணியாளர்கள் அனுசரித்து போவது நல்லது. சுக்கிர பகவானால் உங்களுக்கு வாய்ப்புகள் குவியும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலைக்காக எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல தகவல் வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். பெண்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உடல்நிலை சீராகும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் இருக்கும். விவசாயிகளுக்கு பணியில் கவனம் தேவை. பின்னர் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரிகளுக்கு விற்பனையில் அதிகமான முயற்சி எடுத்து லாப நிலைக்கும் வருவார்கள்.
அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரனால் உங்களுக்கு வரவு அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகளும் நடக்கும். நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகளும் வெற்றியாகும். குருவும் செவ்வாயும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். செயல்கள் ஆதாயமாகும். செல்வாக்கு உயரும். சுயதொழில் செய்து வருபவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். வேலையாட்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்களுக்கு நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும். உடல்நிலை சீராகும். கணவருடன் இணக்கமான நிலையும் ஏற்படும். வேலையில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தால் செல்வாக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்காக எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். போட்டி பிரச்சனை என்ற நிலை மாறி இழுபறியான வெற்றி ஏற்படலாம். பணவரவில் இருந்த தடை நீங்கும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் குறையும். ஒரு சிலர் குடும்பத்தினருடன் கோவிலுக்கு சென்று வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வருவீர்கள். அடுத்ததாக பாதம் 1 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு துணிச்சலான வேலைகளை செய்து முடிப்பீர்கள். இந்த மாதம் முழுவதுமே உங்கள் நட்சத்திரநாதனால் உங்களது நிலையும் உயரும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தைரியமும் துணிச்சலும் உண்டாகும். முயற்சியில் லாபம் தோன்றும். இழுபறியாக இருந்த வேலைகளும் முடிவிற்கு வரும். மாதத்தின் முற்பகுதியில் பொன் பொருள் சேரும். கேதுவால் எதிர்ப்பு இல்லாமல் போகலாம். நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து செல்வீர்கள். குருவின் பார்வை உண்டாவதால் ஆரோக்கியம் சீராகும். வழக்கத்தை விட துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்படுவீர்கள். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். வருமானம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தோரின் கனவும் நனவாகும். எதிர்பார்த்த தகவல் வீடு தேடி வரும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தோரின் விருப்பங்களும் நிறைவேறும். விவசாயத்தில் அக்கறை அதிகரிக்கும். மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவதும் நல்லது. இந்த செப்டம்பர் மாதத்தினை பொறுத்தவரை மேஷ ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். பிள்ளைகள் வேலையில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்களும் நிகழும். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். பணப்புழக்கமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். வெளி வட்டாரத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உண்டாகும். மாத பிற்பகுதியில் குடும்ப பெரியவர்களால் நன்மைகள் நடக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகள் ஏற்படலாம். உடல் நலனில் கவனம் தேவைப்படுகிறது. வாகனத்தில் சிறு சிறு பழுதுகள் ஏற்படலாம். தாயாருடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை தேவை. அவருடைய உடல் ஆரோக்கியம் சிறிய அளவில் பாதிக்கப்படலாம். தாய்வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள்.
மேலும் பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 9 காலை முதல் 11 இரவு வரை. அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் 1, 4, 7 மற்றும் 13. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.